வாருங்கள் ஐயா, வந்துவிட்டேன் ஐயா. அன்பு நண்பர்களே, வளமான வணக்கங்கள். சிறப்புரை என்று அழைத்திருக்கிறார்கள். சிறப்புரையெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஒரு நாவலை படிச்சா அது எனக்கு என்ன தோணுச்சு, அந்த நாவல் எனக்குள் ஏற்பட்ட ஏற்படுத்திய மாற்றங்கள் என்ன, தமிழ் இலக்கிய சூழலில் இந்த நாவல் என்னவாக இருக்கிறது என்பதை உங்களோடு பகிர்ந்து கொள்கிற ஒரு உரைதானே தவிர இது சிறப்புரை அல்ல. ஏற்கனவே இங்கு நெய்வேலி பாரதிகுமார் இன வர இயல் அடிப்படையில் ஒரு நாவலை எப்படி அணுகுவது என்று சொல்லிவிட்டு போயிருக்கிறார். மான்விழி ரஞ்சித் அவர்கள் பெண்ணிய பார்வையில் எப்படி ஒரு ஒரு நாவலை அணுகுவது என்று அவர் சொல்லிவிட்டு போனார். ஒரு பத்திரிகையாளன் பார்வையில் எப்படி இந்த நாவலை நான் பார்க்கிறேன் என்று பொன்மூர்த்தி சொல்லிவிட்டு போயிருக்கிறார். நான் எல்லாம் ஒரு கலவை, ஒரு கலவை. நான் இதுலயே இருக்க மாட்டேன், அதுலயே இருக்க மாட்டேன், எல்லாமே சேர்ந்த ஒரு கலவை. அதனால அது உங்களுக்கான கலவையாக இருக்கும். இந்த அரங்கம் மிகுந்த மகிழ்ச்சிக்குரிய அரங்கம். இந்த பேச்சு உலகம் முழுவதும் கேட்பதற்கான இணையதளத்தில் இது ஒளிபரப்பாவதால் நேரம் கடந்தாலும் என்னுடைய பேச்சை நான் குறைத்துக் கொள்வதாக இல்லை. நண்பர்களே, மிக முக்கியமான எழுத்தாளர்கள், ஆன்றோர்கள், படைப்பாளிகள் எல்லாம் நிறைந்திருக்கக்கூடிய இந்த சபையில் என் அன்பு நண்பன் கவிஞன் இயற்கை ஜெயந்தன் விருதை வெற்றிகரமாக நடத்தி வரும் எழுத்தாளர் ஓவியர் சீராளன் ஜெயந்தன், முனைவர் பாஸ்கரன் உள்ளிட்ட எண்ணற்ற நண்பர்கள் சூழ்ந்திருக்கக்கூடிய இந்த அரங்கத்தில் இந்த ஊத்தாம் பல்லா என்கின்ற நாவல் குறித்து நான் என் கருத்தை பகிர இருக்கிறேன். கவிதையில் கதை சொல்லக்கூடாது. ஒரு கவிதை, அதாவது இது என்னுடைய ப்ராசஸ், என்னுடைய வரையறை. கவிதையில் கதை சொல்லக்கூடாது. கதையில் வாழ்வின் ஒரு துளியைத்தான் காட்ட முடியும். கட்டுரை என்பது தர்க்கத்துக்கானதுதான். நாடகம் என்பது நடத்தப்படுவது. நாவல் என்றால் அது புதினம். நாவலில் மட்டும்தான் வாழ்வை விஸ்தாரமாக காட்டக்கூடிய ஒரு பிரமாண்ட வடிவம் நாவல் மட்டும்தான். நாவலா என்கின்ற சொல் இத்தாலிய சொல், நாவலா. அந்த இத்தாலிய சொல்லிலிருந்து தான் நாவல் என்று வருகிறது.
நாவல் என்பதற்கான அர்த்தம் புதுமையான நெடுங்கதை என்று பொருள். புதுமையான நெடுங்கதை. புதுமை இருந்தா தான் அது நாவல். சொன்னதே சொன்ன நாவல் இல்லை, புதுமையான நெடுங்கதை என்று பொருள். அப்படி பிரம்மாண்டமான அளவில் ஒரு நெடுங்கதையை செஞ்சி தமிழினியன் படைத்திருக்கிறார். காலத்துக்கும் யாரும் மறுதளிக்க முடியாத இடத்தில் தன் பெயரை பதிவு செய்திருக்கிறார். ஊத்தாம்பல்லா நாவல் இருளர் சமூகத்தின் வாழ்வை ஆவணப்படுத்தியிருக்கிறது. இந்த இடத்தில் ஒரு விஷயத்தை நான் பதிவு செய்ய வேண்டும் என்று நம்புகிறேன் நண்பர்களே. இரண்டாயிரம் வாக்கிலே தலித் இலக்கியம் வீறு கொண்டு வருகின்ற போது, அப்ப தலித் இலக்கிய மாநாடு, தலித் இலக்கிய படைப்பரங்கம், தலித் இலக்கிய நூல்கள் எல்லாம் வந்து கொண்டிருந்த காலகட்டத்தில் ஒரு ரெண்டு பார்ட்ஸ், ரெண்டு ரெண்டு குழு செயல்பட்ட மாதிரி ஒரு பாவனை இருந்தது. ஒன்று, தலித் இலக்கியத்தை, தலித் வாழ்வை தலித்து தான் எழுத வேண்டும், தலித்து தான் எழுத முடியும் என்று ஒரு பகுதி. தலித் வாழ்வை அதன் வலியை உள்வாங்கிக் கொண்டு எந்த படைப்பாளியும் எழுத முடியும் என்பது இன்னொரு வகை. நான் இரண்டாவது வகையை சார்ந்தவன். அதனால் முதல் தரத்திலிருந்து நம்மை புறக்கணித்து விடுவார்கள், ஒதுக்கி விடுவார்கள். நான் இரண்டாவது பிரிவை சார்ந்தவன். அவருடைய வலியை, யாராக இருந்தாலும் ஒருவனுடைய வலியை உள்வாங்கி அந்த வலியாக அவனாக உருமாறி ஒரு நாவலை, ஒரு படைப்பை எழுத முடியும் என்று நான் இரண்டாயிரத்தில் சொன்ன அந்த கருத்தின் அடிப்படை உண்மைதான் என்பதை இந்த ஊத்தாம்பல்லா நாவல் மூலம் செஞ்சி தமிழினியன் நிறுவியிருக்கிறார். இருளர் என்ற சொல்லுக்கு இருளில் வசிப்பவர் என்றும், இருள் போல கருமை நிறம் கொண்டவர் என்றும், எல்லா சடங்கும் இருளில்தான் நடக்கும் என்பதால் இந்த பெயர் வந்திருப்பதாக கூகுள் ஆண்டவர் சொல்கிறார். சரி, கூகுள் ஆண்டவர் சொன்ன இந்த சொல்லை இந்த இடத்தில் வேறு யாராவது இந்த நாவலில் சொல்கிறார்களா என்றால் நூத்தி அறுபத்தி இரண்டாவது பக்கத்தில் எந்த இருளனாவது இருட்டுக்கு பயப்படுவானாடா, நமக்கு எல்லாமே இருட்டு தானடா என்கின்ற வரியின் மூலமாக அதை ஊர்ஜிதம் செய்கிறார் எழுத்தாளர். நானூத்தி எண்பத்தி ஏழு பக்கம் கொண்ட இந்த நாவல் மூன்று பாகங்களை கொண்டது. வேட்டையும் வேட்கையும், இசையும் அடவும், புழுதி படலம் என்று மூன்று பகுதிகளை கொண்டது. சன்னியாசி ஏரிக்கரை என்ற பகுதியில் வசிக்கிற முப்பது நாற்பது குடும்பங்களை பற்றிய கதைதான் ஊத்தாம்பல்லா. ஊத்தாம்பல்லா என்பது எலி பிடிக்க புகை போடும் ஒரு சிறிய பானை. அதுதான் இந்த நாவலின் பெயர். அதுதான் இருளனுடைய வாழ்வின் குறியீடாகவும் அமைந்திருக்கிறது. தமிழகம், கேரளம், கர்நாடகம் சேர்த்து மொத்தம் ரெண்டு லட்சம் இருளர்கள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அவர்களுடைய வாழ்வு எப்பொழுது வெளிச்சத்துக்கு வந்தது என்றால் ஜெய்பீம் படம் வந்த போது இருளருடைய வாழ்வு வெளிச்சத்துக்கு வந்தது. அதற்கு பிறகு ஒரு படம் வருவதாக இருந்தது, இருளி என்று ஒரு படம் வருவதாக இருந்தது. அது இன்னும் வராமல் அப்படியே நிற்கிறது. அதற்கு பிறகு தமிழ் இலக்கிய சூழலில் இருளர்கள் பற்றிய ஆவணமாக எழுந்து நிற்கிறது இந்த ஊத்தாம்பல்லா என்கின்ற நாவல். முப்பது குடும்பங்களில் அல்லது அதை முன்வைத்து அவர்களுடைய வாழ்வில் வேட்கையும் வேட்டையும் எப்படி இருந்தது என்பதை முதல் அத்தியாயம் சொல்கிறது. பாம்பு வேட்டை, பன்றி வேட்டை, முயல் வேட்டை, தேன் வேட்டை, இது எல்லாவற்றையும் இது பேசுகிறது. சரி, வேட்டை, தேன் வேட்டை என்று நான் தான் சொல்றேன். தேன் எடுப்பது என்று சிலர் சொல்லக்கூடும். ஆனால் இந்த நாவலில் தேன் வேட்டை என்றோ தேன் எடுத்தல் என்றோ சொல் வரவே இல்லை. தேன் அழித்தல் என்று வருகிறது. அப்படி என்றால் தேனீக்களிடம் இருந்து தேனை அழிப்பது என்பதாகத்தான் இது பொருள். இது இருளர்களுடைய பாஷையாக முன்வைக்கப்படுகிறது. நூத்தி ஐம்பத்தி இரண்டாவது பக்கத்தில் தொடங்கி நூத்தி எழுபத்தி எட்டாவது பக்கம் வரை கிட்டத்தட்ட இருபத்தி ஆறு பக்கங்கள் தேன் எடுத்தலை பற்றி ஒரு டாக்குமெண்டேஷனை செஞ்சி தமிழினியன் இந்த நாவலில் நிகழ்த்தியிருக்கிறார். தேன் எடுத்தல் குறித்து உங்களுக்கு எந்த தகவல் வேணாலும் இந்த இருபத்தி ஆறு பக்கத்துக்குள்ள கிடைச்சிடும் உங்களுக்கு. ஒரு ஆவண ஒரு ஒரு நாவல் அல்லது ஒரு படைப்பு என்பது ஆவணமா கலைப்படைப்பா என்கின்ற ஒரு ஊசலாட்டம் இருக்கும், ரெண்டும் கலந்திருக்கும். இது ஆவண பதிவா கலைத்துவ பதிவா என்கின்ற ஊசலாட்டத்தில் வாசகனை வைத்துவிட்டு ஒரு பந்துல போர் அடிச்சா ஜெயிச்சலாம் என்கின்ற கட்டத்தில் கடைசி படலமான புழுதி படலத்தில் அவர் இந்த நாவலை கலைத்துவ படைப்பாக ஒரு போர் அடித்து அதை கலைத்துவ படைப்பாக மாற்றி இருக்கிறார் இந்த நாவலில் செஞ்சி தமிழினியன். ஒரு பாம்பை பார்த்ததும் வேட்டையாடி, ஒரு பாம்பை பார்த்துட்டு வேட்டையாடுறான், கையில போலீஸ் கையில வகையா மாட்டிக்கிறான். அப்படியான ஒரு சூழலை சித்தரிக்கிறார்கள். அப்போ பாம்பை பார்த்தாலே இருள வேட்டையாடிடுவான் என்கின்ற ஒரு தோரணை வருகிறது. ஆனால் இன்னொரு இடத்தில் அப்படி அல்ல. மற்றொரு இடத்தில் பாம்பை பார்த்தும் அதை வேட்டையாடாமல் நகர்ந்து விடுகிற காட்சி இதில் இருக்கிறது. பதினாறாவது பக்கத்தில் பாம்பை கண்டதும் வேட்டையாடுகிற காட்சி. எழுபத்தி எட்டாவது பக்கத்திலே காக்கை முட்டைகளை குடிப்பதற்காக மரத்தில் ஏறி இருக்கும் பாம்பை மரத்தின் மேலே ஏறி பாம்பை கீழே தள்ளி விடுகிறான். பாம்பை பார்த்தபோது கூட பாம்பை வேட்டையாடவில்லை என்று இந்த இடத்தில் வருகிறது. இப்படி மனித மனத்தின் முரண்பாட்டை வேட்டையின் ஊடாகவே இந்த நாவல் பதிவு செய்திருக்கிறது. வேட்டைக்கான விதிமுறைகளையும் இது சொல்கிறது. எப்படி வேட்டையாடலாம், அதற்கான சூத்திரங்கள் என்ன, அதற்கான அறம் என்ன, வேட்டைக்கான அறம் என்ன என்பதையும் இந்த நாவல் பேசுகிறது. பசியினுடைய உச்சத்தில் கோபத்தில் இருக்கும் ஒருவன் நூத்தி நாற்பத்தி எட்டாவது பக்கத்தில் இருளனுடைய வாழ்வின் குறியீடாக இருக்கும் ஊத்தம்பல்லாவை தூக்கி போட்டு உடைக்கிறான். அது அபசகுனம் என்று அந்த இடத்தில் ஆசிரியர் பேசுகிறார், அல்லது கதாபாத்திரத்தின் வழியாக பேசுகிறார். அந்த அபசகுனத்தில் இருந்துதான் இந்த நாவல் தொடங்குகிறது. அப்படி அபசகுனத்திலிருந்து தொடங்கி முழுக்க முழுக்க துக்கமும் துயரமாக நடந்து வருகிற இந்த நாவல் முடிகிற போது நானூத்தி முப்பத்தி எட்டாவது பக்கத்தில் மண்ணிலிருந்து ஒரு ஊத்தம்பல்லா கிடைக்கையில் கதை சுபமாக முடிகிறது. இதுதான் இந்த நாவலினுடைய ஊத்தம்பல்லா உடைவதும் ஊத்தம்பல்லா தோன்றுவதும் அதுக்கான இடைப்பட்ட நிலையில்தான் இந்த நாவல் இருக்கிறது. என் வாசிப்பில் இப்படியாகத்தான் இந்த நாவலை நான் அவதானித்திருக்கிறேன். சரி, கதை என்ன என்றால் எல்லோரும் கதையை சொல்லிவிட்டார்கள். இருளனுடைய வாழ்வு, கலாச்சாரம், பண்பாடு எல்லாம் சொல்லி இருபத்தெட்டு ஜோடி குழந்தைகளோடு எழுபத்தி ஒரு பேர் கிராமத்திலிருந்து செங்கல் சூளைக்கு குடும்பத்திற்கு நாற்பத்தி எட்டாயிரம் வீதம், ரெண்டாயிரம் ரூபாய் கமிஷன் போக நாற்பத்தி எட்டாயிரம் வீதம் அழைத்து சென்று கொடுத்து அழைத்து சென்று கொத்தடிமைகளாக மாற்றி பல்வேறு துன்பங்களை அடைந்து அரசியலால், தேர்தலால், வாக்கு சீட்டு மகிமையால் அவர்கள் எவ்வாறு மீட்கப்படுகிறார்கள் என்பதுதான் கதை. இதுதான் இந்த ஊத்தம்பல்லாவுடைய கதை. வேட்டையை பற்றிய எழுதிய செஞ்சி தமிழினியன் வேட்கையை பற்றிய காதல் வேட்கை, காம வேட்கை என்ன எழுதியிருக்கிறார்? ஏன்னா அதுதான் முதல் சாப்டர். மூணு விஷயம், மூணு வேட்கை இதில் காட்டுறாருங்க. மூணு வேட்கை. ஐம்பத்தி ஆறாவது பக்கத்துல முறையான காமம், புருஷன் பொஞ்சாதிக்குள்ள நடக்கிற முறையான காமம், அதுல இருக்கக்கூடிய கொஞ்சல்கள், சினுங்கல்கள், சல்லாபம் எல்லாம் வருது. அது பவுனு காத்தவராயன். ஒரு வேட்கை முடிஞ்சது. இன்னொரு வேட்கை முறை தவறிய காமம். அவன் புருஷனை அவன் அந்த புருஷன் இன்னொருத்தன் புருஷனை இவ வச்சுக்கிட்டு இவ புருஷனை, இந்த மாதிரியான விவகாரம்லாம் வரும் இல்லைங்களா? இந்த முறை தவறிய காமம், அதுக்கான வேட்கை. சரசு புருஷன் காசி குடிச்சிட்டு இன்னொரு பெண்ணோட கனெக்ஷன் வச்சுட்டு பொண்டாட்டி கிட்ட வந்து படுத்துக்கிட்டு இருக்கும்போது அந்த பொண்ணை பத்தி பேரை உச்சரிக்கிறான். பொண்டாட்டி கிட்டேயே இன்னொரு பொண்ணு கிட்ட போய் படுத்துட்டு வந்தத அந்த பொண்ணினுடைய பேரை உச்சரிக்கும் போது அவ கோபப்பட்டு அதற்கு பழிவாங்கும் படலமாக சரசு சேட்டு என்பவனோடு உறவு கொள்வதாக இன்னொரு பகுதி அதில் வருகிறது. இது முறை கதைய வேட்கையாக வைத்துக் கொள்ளலாம். மூன்றாவது வேட்கை ஒன்று இருக்கிறது. நீ எவ்வளவு பெரிய கொம்பனா இருந்தா என்னடா, நீ கூப்பிட்டா நான் வந்து படுக்கணுமா, கடப்பாறையில் எடுத்து கொன்னுடுவேன் என்று விரட்டி அடிக்கக்கூடிய ஒரு இடம் இருக்கிறது. ஆக மூன்று விதமான வேட்கைகளை இவர் பதிவு செய்திருக்கிறார். ஸோ வேட்டை வேட்கையை மிக தெளிவாகவே மூன்று தன்மைகளால் அவர் நிவர்த்தி செய்திருக்கிறார். இரண்டாவது பாகம் இசையும் அடவும். இருளர்களுடைய இறை வழிபாட்டை திருவிழாவை முன்வைத்து நகரக்கூடிய பகுதி. எனக்கு தெரிந்தால் ஒரு விமர்சனமாக கூட சொல்லலாம். எடிட் செய்திருக்க வேண்டிய அதிகமான விவரணங்களை பேசிய நாவலில் இருந்து விலகி ஆவணப்படமாக மாறுமோ என்று அபாயத்திலிருந்து மீண்ட பகுதி என்றால் இசையும் அடவும் என்ற பகுதிதான். எண்பத்தி நூத்தி எண்பத்தி ஒன்பதாவது பக்கத்திலிருந்து முன்னூத்தி நாலு பக்கம் வரை திருவிழாதான். காப்பு கட்டுதல், அமுது படைத்தல், பாத பூஜை, முத்துடைத்தல், மெரலு, கரகம் கட்டுதல், கரகம் உலா, படையல், கும்பம் கலைத்தல், அலகு போடுதல், ஊர்வசல், எல்லா தரவுகளும் இந்த இடத்தில் அமைகின்றது.
இந்த இடத்தில் ஒரு சம்பவத்தை சொல்ல விரும்புகிறேன் நண்பர்களே. இதில் நிறைய பாடல்களை செஞ்சி தமிழினியன் உள்ளே வைத்திருக்கிறார். கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு பாடல்கள், நான் ஒழுங்கா படிச்சுக்கிறேன்னு சொல்றேன், இருபத்தி எட்டு பாடல்கள் இந்த நாவலிலே இடம்பெற்றிருக்கிறது. இருளர்களுடைய வாய்மொழி இலக்கியம், வாய்மொழி இலக்கியம். சிவகாமி ஐஏஎஸ் கோடாங்கி பத்திரிகை நடத்துறப்போ ஒரு வாய்மொழி இலக்கியத்தை பதிவு செய்ய வேண்டும் என்று ஒவ்வொரு பகுதியா கிராமமா போய் அவங்கள பாட வச்சு அதை ரெக்கார்ட் பண்ணி அதை வந்து வரி வடிவமா மாத்தி அச்சுக்கு கொண்டு வராங்க. அந்த வேலையை செஞ்சிட்டு இருந்தாங்க. அப்போ திண்டிவனத்துல ஒரு கிராமத்துல செங்குணம் தாண்டாயி அம்மான்னு ஒரு அம்மா, செங்குணம் தாண்டாயி அம்மா, அவங்க பாடத்தை ரெக்கார்ட் பண்ணி அதை பதிவு பண்ணணும். அப்ப நடந்திருக்கக்கூடிய சூழல் வந்து ஈழ பிரச்சனை நடந்துட்டு இருக்க சூழல். அந்த அம்மா படிக்க தெரியாது, எழுத தெரியாது. அந்த அம்மா பாட்டு பாடுறாங்க, அதை ரெக்கார்ட் பண்றாங்க, அதை வந்து பதிவு பண்றாங்க. நண்பர்களே, வாய்மொழி இலக்கியம் நீங்கள் நினைப்பது போல் அவ்வளவு சாதாரணமானது அல்ல என்பதற்காக இந்த சம்பவத்தை சொல்கிறேன். அந்த அம்மா பாடுற பாட்டுல இருந்து ரெண்டு வரி உங்களுக்கு சொல்றேன். இந்த பாடல், அந்த அம்மாவுக்கு ஒரு பையங்கிறா, பொண்ணு தேடணும், என்ன மாதிரியான பொண்ணு வேணும் எனக்கு, என் மருமகளா எனக்கு என்ன மாதிரியான மருமக வேணும் அப்படின்னு அந்த அம்மா பாடுறாங்க. அதனுடைய வரியை மட்டும் சொல்றேன் பாருங்க. தெற்கே பனி பெய்யும், தெற்கே பனி பெய்யும், தென் பயிரா பிஞ்சு இறங்கும். அந்த பனி பயிராக மாறி பிஞ்சில் இறங்கும், தென் பயிரா பிஞ்சு இறங்கும், தென் பயிரை தின்னமவ சிங்களவன் கூட்டத்தில் சிக்கெடுக்க வல்லவனோ. அது எழுத தெரியாத படிக்க தெரியாத பெண்மணி எனக்கு மருமகளாக வருகிறவர் சிங்களவன் கூட்டத்தை சிக்கெடுக்கக்கூடிய வல்லவராக இருக்க வேண்டும் என்று பாடுகிறார் வாய்மொழியாக. இன்னொரு இடத்தில் வடக்கே பனி பெய்யும் வயப்பயிரா பிஞ்சிறங்கும், வயப்பயிர தின்னமக வெம்புலி கூட்டத்தில் வழக்கெடுக்க வல்லவளோ. அப்ப புலிகள் கூட்டத்திலும் சிக்கல் இருக்கிறது, அந்த சிக்கலை அவர் தீர்ப்பாளா, அப்படிப்பட்ட மருமகள் எனக்கு வேண்டும் என்பதாக அந்த வாய்மொழி பாடல் இருக்கிறது. நண்பர்களே, அதே மாதிரி ஊத்தம்பல்லாவில் நிறைய பாடல்கள் அவர்களுடைய வாழ்க்கையை பேசுவதாக இருக்கிறது. எப்பயுமே இந்த கவிஞர்களுக்கெல்லாம் ஒரு பெரிய கவிஞர்கள் நாவலா எழுதுனா சிறுகதை எழுதுனா ஒரு பெரிய கோளாறு என்னன்னா, அவனை அறியாமலேயே அவன் கவிஞன்றதை எங்கேயாவது காமிச்சிட்டு போயிட்டே இருப்பான். சில நேரங்கள்ல அவனே ஒரு கதாபாத்திரமா கூட மாறி உள்ள வருவான். இந்த இருபத்தி ரெண்டு பாடல்கள் வந்து எனக்கு பாக்குறப்ப எப்படி தோணுச்சுன்னா, அந்த நாவல்ல இந்த பழைய தியாகராஜர் சினிமா பாக்குறப்ப வரிசையா பாட்டா வரும் பாரு, அந்த மாதிரி ஒரு ஒரு பிம்பத்தை தான் எனக்கு இது காமிச்சது.
அதுல செஞ்சி தமிழினியன் கவிஞர் என்பதால் தனது பாடல் ஏக்கத்தை கூட இதுல தீர்த்துக்கிட்டாரோ என்கின்ற ஒரு சந்தேகம் எனக்கு இருக்கு. முழுக்க முழுக்க இருளர்கள் பாடல் மட்டுமா இல்லது இவருடைய பாடலுடைய ஏக்கத்தையும் இதுல தீர்த்துட்டாரா அப்படின்ற ஒரு சந்தேகம் தான், குற்றச்சாட்டு இல்ல, ஒரு சந்தேகம் இருக்கு. ஏன்னா மற்ற பாடல்கள் எல்லாம் ஒழுங்கா அப்படி வந்துட்டே இருக்குது. இருநூற்றி ஐம்பத்தி ஆறாவது பக்கம் வரும்போது ஒரு ஆண் ஒரு ஆண் பாடுறா ஒரு ஆண் பாடுறான், விளக்கியத்த வாயேண்டி வெளிச்சம் கொஞ்சம் தாயேண்டி. இது இருளர் பாடுறதா எனக்கு தெரியல. விளக்கு ஏத்த வாயேண்டி வெளிச்சம் கொஞ்சம் தாயேண்டி. பெண் சொல்றா, விளக்கு ஏத்த வாரேன் மாமா, வெடியிற வரைக்கும் எரிவோம் மாமா, வெடியிற வரைக்கும் எரிவோம் மாமா என்று எழுதுகிறார். நிச்சயமாக ஒரு சந்தேகம் தான் இது. வந்து அவரை அறியாமலேயே அவர் இருளராக மாறி இங்க கைத்தட்டி டான்ஸ் பாட்டு பாடினார, அவ்விதமாக இருளராக மாறியே இந்த பாட்டை அவர் இது உள்ளே வைத்து விட்டாரா என்கின்ற சந்தேகம் கூட எனக்கு இருக்கிறது. இந்த மிரளு அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. சாமியாரத்தை மிரளு, மிரள் வந்துடுச்சுப்பா அப்படி சாமி ஆடுறதுன்னு பல இடங்கள்ல மிரள் தான் வந்து சாமி ஆடுறதை வச்சுதான் முடிவே எடுக்கிறாங்க மிரள் வர்றது. இந்த சாமி ஆடுறத வந்து சிலர் மூட நம்பிக்கைன்னுவான், சில உளவியல் பாதிப்பு, இது இது ஒரு மாத ஒரு ஒரு வியாதி, உளவியல் பாதிப்பால வர்ற அப்படின்னு சொல்றது உண்டு. சிலர் இது கடவுளின் குரல் அப்படின்னு சொல்றது உண்டு. சில பேரு ஏண்டா இந்த திராவிடன் தாண்டா சாமி ஆடுறான், எந்த ஆரியனாவது சாமி ஆடுறானா, எந்த பாப்பாத்தையும் எந்த பிராமண பெண்ணும் சாமி ஆடுறது இல்லையே, நீங்க தானே ஆடுறாங்க. இப்ப இந்த விமர்சனங்கள் நிறைய, இந்த சாமி ஆடுதல் குறித்தான விமர்சனங்கள்லாம் நிறைய வருது. இம்மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குது. அது அப்படியே வைங்க. இந்த நாவல்ல மிரளு சாமி ஆடுற விஷயம் வருது. ஒரு சம்பவத்தை சொல்றேன். இது இந்த நாவலுக்கு நாவல் சாமி ஆடுற விஷயம் வரத்தால இந்த நாவலை பத்தி சொல்றேன். இதுல நிறைய வருது சாமி ஆடுற விஷயங்கள். சார் பொன்னீலன், சாகித்ய அகாடமி விருது வாங்கின பொன்னீலன் ஒரு நிகழ்ச்சிக்கு போறாரு, கலை இரவு நிகழ்ச்சி. அந்த கலை இரவு நிகழ்ச்சி மேடை மேடை இருக்கும். இங்க எல்லாரும் நிறைய சின்னவன் பெரியவன் வேறுபாடு இல்லாம எல்லாம் இரவு முழுக்க ஆஹ் கூடியிருப்பாங்க. வெவ்வேறு கலை நிகழ்ச்சிகள் நடந்து கொண்டே இருக்கும். ஆஹ் பொன்னீலன் ஐயாவும் நிக்கிறாரு. ஒரு பெரிய ஜாம்பவான் எழுத்துல சாகித்ய அகாடமி வாங்க. அவர் பக்கத்துல ஒருத்தன் பம்பு எடுத்து வச்சுக்கிட்டு நிக்கிறான் மனுஷன். இன்னொரு பக்கத்துல இவர் பக்கத்துல ஒரு ஃபாதர், கிறிஸ்துவ ஃபாதர் நிக்கிறார். இவங்க ரெண்டு பேர் பேசிக்கிட்டு இவர் பார்த்துக்கிட்டு இருக்காரு. அவர் சாமியார் என்ன பண்றாரு, பம்பு எடுக்க வச்சுக்கிட்டு கூப்பிட்டாங்கன்னா நம்ம போய் வாசிக்கலாம்னு நிக்கிறார். இந்த ஃபாதர் என்ன பண்றாரு, என்ன இது அப்படின்னு கேட்கிறார். உடுக்க அப்படின்றா அவரு. எதுக்கு? அடிக்க. அடிச்சா சாமி வரும், இது அடிச்சா சாமி வருமா அப்படின்னு நக்கலா கேட்கிறாரு ஃபாதர்.
என் சாமி நான் அடிச்சா வரும், உன் சாமி வராது அப்படின்றான் இவன். இந்த டயலாக்கை இவர் கேட்டுக்கிட்டே இருக்காரு. வரவையம் பார்க்கலாம் அப்படின்றாரு ஃபாதர். அவ்வளவு பெரிய கூட்டம் நடக்குதுங்க. இந்த மனுஷன் உடுக்கை எடுத்து அடிக்க ஆரம்பிச்சிடறான். கூட்டம் கலை இரவு கூட்டம் நடக்குது, இவன் தனி இரவு நடத்த ஆரம்பிச்சிட்டான். உடுக்க அடிக்க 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 கூட்டத்துல இருந்து ஒரு அம்மா முடியை பிடிச்சு போட்டு கூட இருக்கு, பாலகா ஏன்டா என்ன கூப்பிட்ட அப்படின்னு. இவருக்கு இதை பார்த்துக்கிட்டு இருக்காரு பொன்னியில. வந்த உடனே அந்த அம்மா சாமி அடிக்கிட்டு வந்துட்டு எதுக்கா என்ன கூப்பிட்ட அப்படின்னு. நான் இல்லம்மா இவர் கூப்பிட சொன்னாருமா அதனால கூப்பிட்டமா அப்படின்னு. உனக்கு என்னடா பிரச்சனை, அந்த ஆள விடுறா, எனக்கு ரொம்ப நாளா ஒரு பிரச்சனைமா, அதை நான் ஒரு மாசத்துல உனக்கு தீர்த்துட வேண்டாம், இதுக்காக என்ன கூப்பிட்ட போடா அப்படின்னு சொன்ன உடனே இவரு மலையேற்றி அனுப்பிடுறார். இந்த சம்பவத்தை பொன்னீலன் பார்த்து கொண்டு அதை பதிவு செய்திருக்கிறார். அவர் சொல்கிறார், தன்னுடைய பிரச்சனைகளை தீரும் தீர்க்க முடியும் என்று சொல்கிற ஒரு ஆறுதலான குறைதான் மனநல சிகிச்சையின் குரல். அது சாமி ஆடுவதில் இருக்கிறது. நீங்கள் அதற்கு என்ன அடையாளம் வைத்தாலும் அது அவசியமில்லை என்று சொல்கிறார். இந்த இடத்தில் நிறைய சாமி ஆடுகிற விஷயங்களும் மிரளும் வந்து கொண்டே இருக்கிறது. அல்லி கன்னிமா குல தெய்வங்களின் அடையாளத்தை காட்டுகிற செஞ்சி தமிழினியன், பலவர மேளம், கொண்டாங்கட்டை, இதெல்லாம் நான் பார்க்கணும்னு நினைச்சேன். இப்பதான் பார்த்தேன், இங்க அடிக்கும் போது தான் பார்த்தேன். எங்கடா இது, இந்த கொண்டாங்கட்டைனா என்ன புதுசா இருக்குது அப்படின்னு. இங்க அந்த பாடலை பாடி ஒளிபரப்பிய அந்த குழு அடித்துக் கொண்டிருக்கிற போது அப்பதான் நினைச்ச, ஓ இதுதான் கொண்டாங்கட்டையா என்று. இப்படி எல்லாவற்றையும் அறிமுகப்படுத்துகிற செஞ்சி தமிழினியன் நாசுக்காக அல்ல, கொஞ்சம் திட்டமிட்டு திணிப்போடு ஒரு விஷயத்தை செய்திருக்கிறார். நூத்தி எண்பத்தி ஓராவது பக்கத்தில் இருளர்களுடைய மக்கள் தெரியுமா தெரியாதா தெரியாது, உண்மையிலே அவங்களுக்கு இது தெரிஞ்சு கூட இருக்க வாய்ப்பே இல்லை. சென்னையில இருக்கக்கூடிய ஒரு இருபத்தஞ்சு முப்பது வருஷமா புத்தகமா படிச்சுட்டு இருக்க இதே பொழப்பா இருக்கக்கூடிய எனக்கும் இந்த தகவல் தெரியல. நூத்தி எண்பத்தி ஓராவது பக்கத்திலே செஞ்சி தமிழினியன் அறியப்படாத இருளர் சமூகத்தின் தலைவர்களை நாசுக்காக புகற்றுகிறார். சுடரொளி சுந்தரம் தெரியுமா? பிர்சா முண்டா தெரியுமா? வியாசார்பாடியில் தான் நான் இருந்தவன். வியாசார்பாடியில் இருந்த we are ஜெகநாதனை தெரியுமா என்றெல்லாம் கேட்கிறார். உண்மையே எனக்கு தெரியாதுங்க. திருப்பி இதை போட்ட பிறகு நெட்டுல போய் கூகுள்ல ஜெகநாதன் தட்டி பார்த்து, ஓ இப்படி இருக்குதா என்பதையெல்லாம் தெரிந்து கொண்டேன். ஆக இருளருடைய தலைவர்களை இருளர்களுக்கே அறிமுகப்படுத்துகிற ஒரு நூலாக இந்த ஊத்தாம் பல்லா நூல் இருக்கிறது என்று சொல்லலாம். திருவிழா திருவிழாவில சிலை செஞ்சு அது சாமிக்கு ட்ரெஸ் எல்லாம் போட்டு எடுத்துக்கிட்டு போற ஒரு காட்சி வரும். அப்படி காட்சி வரும்போது ஒருத்தர் என்ன பண்ணுவாரு, ட்ரெஸ்ஸ மாத்தல அப்படின்னு அந்த அம்மனுக்கு போட்டிருக்க புடவை எல்லாம் போட்டிருக்காங்க, சடக்குன்னு புடிங்கிடுவாரு. எல்லாரும் சூழ்ந்து இருக்கிற இடத்துல அந்த அம்மனுக்கு போட்டிருக்கிற ட்ரெஸ்ஸ வந்து சடக்குன்னு உருவாரு. கீழே இருக்கவங்க எல்லாம் பதறுவாங்க, என்னப்பா இப்படி சடக்குன்னு புடுங்குறிய, கொஞ்சம் மூடி மறைச்சி இருக்கக்கூடாதா என்கின்ற தோரணையில் அந்த இந்த பகுதி வரும். அது சிலை. அந்த சிலைக்கு ஏற்கனவே ஆடையெல்லாம் வடிவமைத்த மாதிரி தான் அந்த சிலை இருக்கும். அது நிர்வாணமாக இருக்காது, ஆடையோடு இருக்கக்கூடிய சிலையாகத்தான் அது வடிவமைத்திருக்கிறது. நம்பால் தான் அதுக்கு மேல ஒரு ஒரு புடவையை கட்டுறான். சேஞ்ச் புடவை சேஞ்ச் பண்ண அம்மனுக்கு உடனே லபக்குன்னு எடுத்துறான். அவங்க என்ன சொல்றாங்க, மறைவா செய்யக்கூடாதா, அத என்னதான் இருந்தாலும் அம்மனா இருந்தாலும் சிலையா இருந்தாலும் அது பெண் அல்லவா என்கின்ற தொனியை அந்த இடத்திலே பதிவு செய்வதாக அந்த ஒரு குரல் வருது. கிருஷ்ணபிரியா என்று ஒரு தோழி, அவர் ஒரு கவிதை எழுதி அது தினமணியிலே வந்த விஷயம் என்னன்னா, கதவெல்லாம் மூடிட்டு திரை சேலை போட்டுட்டு அம்பலுக்கு மஞ்சள் நீராட்டுவார்கள். ட்ரெஸ் பண்ணிட்டு தான் திருப்பி வந்து ஆராதனை காட்டுவாங்க. அப்படி காட்டுகிற அந்த காட்சி கவிதைகளையே சொல்லிவிட்டு கடைசியாக அவர் முடிப்பார், அம்மனை குளிப்பாட்டுகிறன் ஒரு ஆம்பளையாச்சே, அதனால் தான் அசூயையாக இருக்கிறது என்று அந்த பெண்மணி எழுதுவார். அம்மனுக்கு நீ நீராடு, ஆனா நீ ஆம்பளையாச்சே, நீ தானே நீராட்டுற அம்மனுக்கு, அது எனக்கு சங்கடமா இருக்குதுடா, ஏன் ஒரு பெண்ணு நீராட்டப்படாதா, எதுக்கு ஒரு ஆம்பளை நீராட்டுறோம் ஏன் அம்மனை என்பதாக ஒரு கவிதை அது தினமணியிலே தினமணி ஆசிரியர் புகழ்ந்து அந்த கவிதையில் பிரசுரித்தார். அது பார்க்கிற போது இந்த இடத்தில் அப்படியே பக்குன்னு போதுப்பா, ஏன் அப்படி கழட்டுங்கன்னு கேட்ட அந்த காட்சியும் மிக சரியாக வந்து விடுகிறது. நண்பர்களே, கடைசி படலம் புழுதி படலம். இந்த படத்தோ இந்த படலத்தால் தான் இந்த நாவல் உச்சத்தில் நிற்கிறது, உயிர்ப்போடு இருக்கிறது. கம்பராமாயணம் உயிர்ப்போடு நிமிர்ந்து நிற்பதற்கு காரணம் அதற்குள் இருக்கக்கூடிய நூத்தி பதினெட்டு படலம். அதனால் தான் கம்பராமாயணம் உயிர்ப்போடு இருக்கிறது. நாம் இப்போது உயிரோடு இருக்கிறோம் என்று சொன்னால் அதற்கு முக்கியமான காரணம் வானில் இருக்கக்கூடிய ஓசோன் படலம். அதுதான் சூரிய கதிரிலிருந்து வரக்கூடிய புற ஊதா கதிரை நிறுத்து நமக்கெல்லாம் கேன்சர் வராம கண் பார்வை போகாம காப்பாற்றுகிற ஒரு படலம் வானத்திலே ஓசோன் படலம். இந்த நாவலை உச்சத்துக்கு கொண்டு வருகிற படலம் புழுதி படலம். இந்த நாவல் ஒரு இடத்துல சொல்லுது, முன்னூத்தி ஏழாவது பக்கத்துல ஒரு டயலாக், ஒரு அரசியல் சமூக பார்வையை பேசுகிறது. ஜாதி அட்டையே கேட்பானுங்க, அதை அவ்வளவு சீக்கிரம் வாங்க முடியுமா? எல்லாம் விசாரிச்சுட்டு தலைமுடி கிராப் வெட்டிக்கிற வீட்டுல டிவி ஓடுது, உன்னை பார்த்தா பழங்குடி மாதிரி தெரியலையே என்று அந்த பழங்குடிகளுக்கான சலுகையை அவன் வைத்திருக்கக்கூடிய நடை உடை பாவனை வசதியின் மூலமாக அந்த வாய்ப்பை மறுக்கக்கூடிய சூழல் இங்கு எப்படி நிலவுகிறது என்பதை முன்னூத்தி ஏழாவது பக்கத்திலே சொல்லிவிடுகிறார். இப்ப நமக்கு ஒரு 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 விஷயம் வரும், என்னடா நாவல் முழுக்க சாமியாரத்து ஆஹ் மிரள் வரத்து திருவிழா, ஒரே ஆன்மீக நெடியா அல்லது நான் ஆத்திக சூழலோடவே போகுது. ஒரு எப்படி வரும் இல்ல, ஒரு நாத்திக குரலாவது இருந்துச்சுன்னா அதை அந்த பேலன்ஸ் பண்ணிடுமே இந்த நாவல் அப்படின்ற போது நண்பர்களே, ஒரே ஒரு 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 கதாபாத்திரம் எனக்கு தெரிந்து பகுத்தறிவாளர்கள் கழகத்துக்காக அந்த கேரக்டர் உள்ள வச்சாரா என்னன்னு தெரியல. ஒரு கேரக்டர் அப்படியாகவே அவனுடைய அவன் வர்ற இடங்கள் எல்லாம் அப்படித்தான் இருக்குது. நண்பர்களே, அந்த காசி, அவருடைய பேரு காசி, அவன் சொல்ற டயலாக் பாருங்க. இதுதான் பகுத்தறிவின் குரல் என்பதாக நான் நம்புகிறேன். ஆத்திகத்தை பற்றி பேசிக் கொண்டுகிறவர்கள் நாவலை சமன் செய்கிற இடமும் இதுதான். இது ஒண்ணுதான் குறைச்சல். மானம் காஞ்சி கிடக்குது, திருவிழா ஒண்ணுதான் உங்களுக்கு கேடா? அடி சரியான அடி. திருவிழா ஒண்ணுதான் கேடா? முதல்ல மூணு வேளை கஞ்சி குடிக்க இருக்குதா பாடுறா, முதல்ல மூணு வேளை கஞ்சி குடிக்க இருக்குதா பாடுறா, போடா நல்ல துணி மணி இருக்குதா பாடுறா, படுக்கிற ஊட்ட ஒழுகாம கூரை மாத்தி கட்ட முடியுமா பாடுறா. இவனுங்க தலைக்கே என்ன இல்ல, அதை பத்தி யோசிக்கல, கற்பூரம் ஏத்தி எங்க வாழ்க்கைய காப்பாத்து கன்னிமான்னு சொல்றான். இதுதான் ஒரு நாத்திக குரலாக, பகுத்தறிவு குரலாக இத்தனை ஆத்திகத்தில் உழந்து கொண்டே வருகிற இருளர்களுடைய இடத்தில் ஒரு பகுத்தறிவு குரலாக காசி என்பவனுடைய குரல் வந்து இந்த நாவலை இன்னும் கொஞ்சம் தவறாமல் காப்பாற்றி விடுகிறது. இந்த நாவல் சொல்லக்கூடிய செய்தி என்ன என்றால், இறுதியாக அரசியல் மூலமாக நீங்கள் செய்ய வேண்டிய அதிகாரத்தை, பெற வேண்டிய அதிகாரத்தை குறித்து தான் இந்த நாவல் பேசுகிறது. அது ஒன்று மட்டும்தான் ஒரே தீர்வு. அதிகாரத்தை கைப்பற்றுவது மட்டும்தான் ஒரே தீர்வு. அதற்கு அரசியல், தேர்தல், தேர்வு முறை இதை ஒருபோதும் நாம் புறக்கணிக்க கூடாது. இந்த சட்ட விதிகளை, இந்த அரசியல் சட்ட நடவடிக்கைகளை ஒவ்வொரு இனக்குழுவும் கைப்பற்ற வேண்டும், போராட வேண்டும். அதன் மூலமாக அதிகாரத்தை கண்டடைய வேண்டும். காணாம போனவங்க யாருன்னு எங்க போனாங்கன்னு தெரியவே இல்லைங்க. அரசாங்கம் ஒரே ஒரு மெத்தட் வருது, சுழற்சி முறையில் இந்த முறை பழங்குடிகளுக்கு இந்த தொகுதி ஒதுக்கப்படுகிறது, அவ்வளவுதாங்க. பழங்குடிகளுக்கு இந்த தொகுதி ஒதுக்கப்படுதுன்னா ஏற்கனவே இருந்தவங்க மறந்து போயிடலாம். அப்போ பழங்குடிக்கு தான் தலைவரா வருவாங்கன்னா மலையனூர் அம்மாவை தலைவரா மாத்திடலாம், நாம துணைத் தலைவரா ஆயிடலாம். அந்த அம்மாவை டம்மியா வச்சுக்கிட்டு நாம அதிகாரத்துல எப்போதும் இருந்துகிட்டே இருக்கலாம். ஆனா அந்த அம்மா இவனுங்களை விட உஷாரு. அதுதான் அந்த அம்மா தான் கொத்தடிமைகளாக இருப்பவர்களை மீட்டெடுப்பதற்கான வேலைகளை செய்கிறது. ஒரு பெண்மணி அரசியலில் ஒரு பெண் நுழைய வேண்டும் என்பதையும் அவள் நுழைந்தால் எவ்விதமாக செயல்படுவாள் என்பதையும் காட்டுகிற பகுதி இது. அதே நேரத்தில் பெண்ணுக்கான இடஒதுக்கீட்டை பெற வேண்டும் என்பதற்காக ஒரு கவுன்சிலரு தாம் பொண்டாட்டியை வந்து பதவி வாங்கி கொடுத்துட்டு அதை ரப்பர் ஸ்டாம்பா வச்சுக்கிட்டு ஒண்ணுக்கும் பிரயோஜனம் இல்லாம இவர் வேலை செய்து வரக்கூடிய அரசியலை இது பேசவில்லை. கொத்தடிமையாக இருக்கக்கூடிய துக்கத்தில் இருக்கக்கூடிய மக்களை காப்பாற்ற ஒரு பெண் வருகிறாள் என்றால் அவளுக்கு அரசியல் வேண்டும், அரசியல் அதிகாரம் வேண்டும் என்பதை மறைமுகமாக நாசுக்காக சொல்லி கலெக்டர் மூலமாக கல்வியால் மட்டும்தான் நீங்கள் முன்னேற முடியும், அதுதான் கேடயம், அதுதான் வாள் என்பதை இறுதியாக சொல்லிவிட்டு இந்த புழுதி படலம் கம்பராமாயணத்து நூத்தி எட்டு படலத்தை போல, வானத்தில் இருக்கக்கூடிய ஓசோன் படலத்தை போல இந்த நாவலை காப்பாற்றி இருளர் சமூகத்துக்கு ஒரு பாடமாக, படிப்படியாக, விளக்காக மாற்றியிருக்கிறது. இவ்விதமாக தமிழ் இலக்கிய சூழலில் யாரும் மறுதளிக்க முடியாத தொடர்ந்து காலத்துக்கும் பேசக்கூடிய ஒரு காரியத்தை எழுத்தின் மூலமாக எங்கள் நண்பன் எழுத்தாளன் செஞ்சி தமிழினியன் செய்திருக்கிறார். அவருக்கு உங்கள் பலத்த கரகோஷத்தை தரலாம். நன்றி, வணக்கம்.